வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா காகத்தை பற்றி தாங்க. காகம் வந்து நாம் பார்க்கக்கூடிய ஒரு பறவையாக இருந்தாலுமே நமக்கு நடக்க இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களையும் நல்லதா கெட்டதான்னு எச்சரிக்கை மூலம் காட்டக்கூடியது தாங்க காகம். நாம் முன்னோர்களாக வழிபடக்கூடிய ஒரு பறவை தாங்க இந்த காகம். காகத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களா இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நல்ல காரியத்துக்காக போயிட்டுருப்போங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய தலையில் பார்த்தீங்கன்னா காகம் தட்டுதுங்க. அப்போது நமக்கு மனதில் நெருடலாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, சிலர் மேலே தலைமையில காகம் எச்சமிடுங்க. அது நல்லதா கெட்டதான்னு இனி பார்க்கலாங்க. முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமே நான் சகுனம் பார்த்து தான் செஞ்சுருக்காங்க. நம் நாட்டில் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா சகுனம் பார்த்து பல காரியங்களை செய்கிறாங்க. பூனை குறுக்க போனாலும் சகுன தடைன்னு நினைக்கிறாங்க. அதே போல தாங்க பள்ளி சாஸ்திரம் பஞ்சபட்சி சாஸ்திரமும் படித்து பல காரியங்களை முடிவு எடுத்து வராங்க. கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை தெரிந்து கொள்ளும் பழக்கமும் இன்றும் இருக்குதுங்க. செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறை குடத்தோடு பெண் ஒருவர் எதிரே வந்தாங்கன்னா நல்லது நடக்கணும்னு நம்புகிறாங்க. துணி துவைப்பங்க அழுக்கு துணி சேகரித்து கொண்டு வந்தாலும் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு காரியமே பார்த்தீங்கன்னா சகுனத்தை பார்த்து செய்யக்கூடிய பழக்கம் நம்மக்கிட்ட அதிகமே இருக்குதுங்க. அதே போல தாங்க நம்முடைய உறவினர்கள் போல நம்முடன் இருக்கக்கூடிய காகங்களும் சில சகுனங்களை நமக்கு உணர்த்துதுங்க. கட்டும் கூடுகள் வைத்தும் பல சகுனங்களையும் சொல்லியிருக்காங்கங்க. ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா காக்கையினுடைய கூடு வந்து எந்த கிளையில இருக்குதோ அதற்கு ஏற்றதா அந்த காலத்தில் மழை தொடர்புக்கு இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. வைகாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மரத்தில் காகம் கூடு கட்டுனுச்சுன்னா அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மானிய விளைச்சல் அமோகமாக இருக்குமா. பட்டு போன மரத்தில் கூடு கட்டுனுச்சுன்னா பஞ்ச அழிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குதாங்க. மரத்தில் கிழக்கு புற கிளையில கூடு கட்டுச்சுன்னா பார்த்தீங்கன்னா இலையுதிர் காலத்தெல்லாம் அந்த காலத்தில் மழை பெய்யுங்க. மேற்கு கிளையில கூடு கட்டுனுச்சுன்னா மழை காலத்துக்கு மட்டும்தான் மழை பெய்யுமாங்க. தெற்கு வடக்கு கிளைகளில் கூடு கட்டுச்சுன்னா மழைக்காலத்துக்கு காற்றடி காலத்துக்கு இடைப்பட்ட காலத்தில் தாங்க மழை பெய்யும். நீங்கள் பார்த்தீங்கன்னா காகம் வந்து ஒரு மரத்தினுடைய உச்சியில் கூடு கட்டுனுச்சுன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நான்கு மாதங்களுமே மழை வந்து அதிகமாக பெய்யும்னு சொல்லுவாங்க. தென்கிழக்கு திசை பார்த்தீங்கன்னா கூடு கட்டுனுச்சுன்னா அவ்வப்போது தான் அந்த ஆண்டு மழைக்கு வாய்ப்பு இருக்குதாங்க. தென்மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா கூடு கட்டுனுச்சுன்னா காற்றாடி கால பயிர்கள் தழைத்து வளருமா அந்த வருடம். கோவில்கள், வீடு, முட்புதர்களில் இடங்களை நீங்கள் கூடு கட்டுன்னு பார்த்தீங்கன்னா பசி, பட்டினி, பஞ்சம் வரப்போவதை முன்னெச்சரிக்கையாக இந்த காகங்க வந்து நமக்கு எடுத்து கூறுதுங்க.
கிராமத்து நடுவில் பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாமல் காகம் கூட்டு கட்டுவதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சம் வரப்போவதே சொல்வதுங்க. ஊரே சுற்றி சுற்றி அந்த காகம் பறந்து வந்துருச்சுன்னா எதிரிகளுடைய முற்றுகை அதிகரிக்குமா. பல குழுக்களாக பிரிந்து சத்தம் எழுப்பினுச்சுன்னா எச்சரிக்கையாக அழிவு ஏற்படுவதை உணர்த்துதுங்க. சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றை தான் இது முன்கூடியே வந்து நமக்கு சொல்லும் விதமாக இப்படி செய்யுங்க. காகங்களை பார்த்தீங்கன்னா இரவில் வலம் வந்துச்சுன்னா ஊருக்கு அழிவு ஏற்படுமா. ஒரு தனி மனிதனையே வலம் வந்துச்சுன்னா அவனுக்கு அதுக்கும் சொந்தக்காரருக்கும் இடமிருந்து தொல்லை ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. கொண்டு வர பொருளை பொறுத்து அதற்கான லாபமும் இருக்குதான். அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தங்க நகை வருமாங்க. காகம் வந்து மஞ்சள் நிற பொருளை உங்களிடம் இருந்து பறித்து போணுச்சுன்னா நீங்கள் தங்க நகையில இழப்பீங்க. அதுவே மஞ்சள் நிற பொருளை உங்களிடம் கொண்டாந்து சேர்ந்துச்சுன்னா தங்கத்தில் உங்களுக்கு லாபம் அதிகமாகுங்க. ஒருவருடைய குடையிலையோ செருப்புலையோ வண்டியில் இல்லை கருவிகளை காக்கை தாக்குனுச்சுன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஆபத்து வரப்போவதை தான் உணர்த்துதுங்க. காகம் வந்து மண்ணை இல்லைன்னா தானியமோ பூக்களையோ கொத்தி வந்து உங்கள் மீது போட்டுச்சுன்னா தன லாபம் ஏற்படுங்க. பட்டம் பதவிகள் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. குடை, வண்டி, சட்டையில் எச்சம் போட்டுச்சுன்னா செல்வமும் உணவு கிடைக்குங்க. கலையங்களையும் விலையுயர்ந்த பொருட்களை தூக்கி சென்றுச்சுன்னா அது வழியிலான பொருள் இழப்பு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு அதிகங்க. வீட்டில் இருக்க பெரியவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே அதில் ஒரு அர்த்தத்தோடு தாங்க சொல்லியிருப்பாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய காகமும் நல்லதா கெட்டதா என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வருவது தான் ஆகங்கள் வந்து ஆவி உலகம்னு இல்லைன்னா முன்னோர்களிடமிருந்து வரக்கூடிய தூதர்களாக சொல்லியிருக்காங்க. காகம் வந்து உங்களுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்தால இல்லைன்னா வழக்கத்துக்கு மாறான முறையில் நடந்து கொண்டுச்சுன்னா உங்களுக்கு முன்னோர்கள் இல்லைன்னா பிரிந்தவர்களிடமிருந்து வந்த செய்தியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து செய்திகளை கொண்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டில் வரக்கூடிய காகமும் வரவிருக்கக்கூடிய மாற்றங்களை குறிக்குங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் சூழலை சில அம்சங்களை கவனம் நீங்கள் செலுத்தணுங்க. காகம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டை சுற்றி கூடு கட்டுனுச்சுன்னா அது சுற்றுச்சூழலோ இல்லைன்னா சுற்றுப்புறத்தில் ஏற்றத்தாழ்வை குறிக்குங்க. ஏதேனும் பிரச்சனை, எதிர்மறை ஆற்றல் இல்லைன்னா தீர்வு தேவைப்படணும் சிக்கல்களை ஆய்வு செய்ய உங்களை தூண்டும் விதமாக அமையுதுங்க. இது வரக்கூடிய திசையை பொறுத்தோ பல பயன்கள் இருக்குதுங்க. மேற்கு திசை நோக்கி காகம் பறந்து வச்சிருந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு வேளை நேர்காணலுக்கு இல்லைன்னா வேறு ஏதேனும் ஒரு சுப காரியத்துக்கு நீங்கள் செல்லும்போது வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி காகங்கள் பறந்து வருவதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையில் வெற்றி பெறுவீங்கன்னு அர்த்தங்க. வீட்டில் கடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்துச்சுன்னா காலையில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தான் காகம் வந்து வடக்கு இல்லைன்னா கிழக்கு நோக்கி பறப்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிற்கு நெருங்கியவங்க உங்கள் வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்தினாலுமே நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா காகம் வந்து சந்திக்கிற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்கள் வீட்டில் இருக்கவங்க இல்லைன்னா உங்கள் உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு வீட்டில் திருமணம் வந்து எளிதில் விரைவாக நடக்க இருப்பதாக அறிகுறியாக இது அமையுதுங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்து உட்காருவதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான அறிகுறியாக இருக்குது. உங்களுடைய முன்னோர்கள் மீது உங்கள் மீது கோபமாக இருப்பதாக தான் அர்த்தம். பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா பித்ரு அம்சமாகவும் சொல்லப்படுது. அதனால தாங்க அமாவாசை கா நாளில் காகத்திற்கு படையலிட்டு நாம் உணவை வைத்து வழிபடுறோம். புண்ணிய கர்மத்திற்கு ஏற்பதான் காகத்தின் மூலம் சில அறிகுறிகளை இறைவன் வந்து நமக்கு உணர்த்துறாங்க. நாம் வெளியில் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா எந்த திசையில் காகம் பறந்து வருதோ இல்லைன்னா கரையுதோ அதற்கேற்ற பலன் நமக்கு இருக்குதாங்க. அதற்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா காரிய வெற்றி ஏற்படுமாங்க. வந்து கரையக்கூடிய சகுனங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கிழக்கு நோக்கி கரைஞ்சிச்சுன்னா எடுத்த விஷயம் எல்லாமே லாபமாக முடியுங்க. அரசு ஆதரவும் பெருகுங்க. நகை சேர்க்கை ஏற்படுங்க. நட்பு வட்டாரமும் அதிகரிக்குங்க. அதுவே தென்கிழக்கு திசையை நோக்கி கரைவதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கத்தால் லாபம் பெருகும், பகைவர்கள் விலகுவாங்க. தெற்கு பார்த்தீங்கன்னா எடுத்த காரிய லாபமாக முடிய வாய்ப்பு அதிகங்க. தென்மேற்கு திசை பார்த்தீங்கன்னா பொருளால் லாபம் ஏற்படுங்க. தயிர், எண்ணெய், உணவுப் பொருளையும் உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களால் பெரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. மேற்கு திசை பார்த்தீங்கன்னா மனதில் இருக்கக்கூடிய இனிய செய்தி வருங்க. நெல், தானியம், முத்து, பவளம் போன்றவற்றில் லாபம் அதிகமாக கிடைக்குங்க. கடலை இருந்து கிடைக்கக்கூடிய பொருளால் உங்களுக்கு லாபம் அதிகமாகுங்க. பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் காகம் கரைஞ்சினா நீங்கள் எடுக்க காரியங்களை வந்து சற்று இழுபறி நிலைதாங்க ஏற்படும். வடக்கு பார்த்தீங்கன்னா வாகனத்தில் லாபம் ஏற்படும். வாகன சேர்க்கையும் உண்டாகுங்க. வஸ்திரத்தில் லாபமும் புது வஸ்திர சேர்க்கையும் உண்டாகுங்க. இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் அதிகமாக நடக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசை தாங்க. கையில் உள்ள பொருள் விரயமாகுங்க. நீங்கள் வெளியில் செல்லும்போது உங்களுக்கு நேரெதிராக நீங்கள் காகம் வருவதை பார்த்தீங்கன்னா கரைந்து கொண்டே வந்தாலுமே அந்த பயணத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டே காகம் வந்து சூரியனை பார்த்து கரைஞ்சினா அது அபசகுணம் தான் சொல்லுவாங்க. காகம் வந்து நீங்கள வெளியில் செல்லும்போது உங்களுக்கு வலம் இருந்து இடம் போணுச்சுன்னா லாபமோ, அதுவே பார்த்தீங்கன்னா இடமிருந்து வலம் போணுச்சுன்னா காரியத்தில் நஷ்டமும் ஏற்படுமா. போதோ அதுவே பயணம் செல்லும் நபரை நோக்கி வந்து காகம் கரைந்து போ கொண்டே வருவது போல நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து பயணத்தை தவிர்த்து விடுங்க. காகத்திற்கு உணவு வைக்குமாறு நீங்கள் காட்சி பார்த்தீங்கன்னா பயணம் வந்து உங்களுக்கு இனியதாக அமையுங்க. காகம் பார்த்தீங்கன்னா ஒருவர் மேலே படும் காகம் வந்து அவருக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதையை முன்னாடியே தெரிவிக்கும் விதமாக தாங்க அமையுது. அது மட்டும் இல்லைங்க, ஊருக்கு மேலே பறக்கக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு வரவிருக்கக்கூடிய ஆபத்தை குறிப்பதும் பார்த்தீங்கன்னா ஒருவருடைய உடம்புலையோ பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பட்டுச்சுன்னா அவர்களுக்கு நல்லது இல்லைங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆபத்தை குறிக்கும் விதமாக தான் இது அறிவுறுத்துதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அகால மரணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா காகம் காட்டும் எச்சரிக்கை மட்டும் இல்லைங்க, காகம் கத்துவதும் திசையின் பலன்களையும் தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.